பேசிட்டு சொல்கிறேன். ஆஹா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னா அம்மாச்சி வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ வந்து முருங்கைக்கீரை பொறிக்கலான்னு இருக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்கீரை சும்மா போட்டிருக்கிறேன் விடு. தம்பி ஷால் வேண்டாம் வேண்டாங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவனுக்கு போட்டாவே நான் எங்கேயாச்சும் போறேன்னு நினச்சிக்கிறான். போய் அடிச்சுக்கோ. இப்போ வந்துட்டு நம்ம என்ன பா பார்க்க போறோம்னா இந்த முருங்கைக்கீரை
எறும்பு இருக்கும், இது மேலே போடு.
ஆ அது கட் பண்ணுவான், வேற மறுபடியும் புதுசாக இடுவான்.
ஏன் நல்லா தான் இருக்குது, விடு. ஏன்
வேறு இவ்வளோ தூரம் ஹரித்திங்க வா, நம்ம முருங்கைக்கீரை பிக்கலாம். இப்போ வந்து முருங்கைக்கீரை பிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து பொரியல் செய்யலாம். சரி, அம்மாச்சி வீட்லேயும் முருங்கைக்கீரை ரொம்ப நேரம் பிக்கலாம் பிக்கலான்ட்டே இருந்தேன், டைமே கிடைக்கல. ஸோ இன்னைக்கு வந்துட்டு பறிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போய் நாளைக்கு செய்ய போகிறோம். இருப்பா இருப்பா இரு ஹரி, அங்கே பறிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன்.
பார்த்து பறி, பூச்சி இருக்கு. ஆ பூவெல்லாம் பறி. அம்மா இங்கே வா.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கீரையெல்லாம், அதனால நமக்கு சாப்பிடவும் நல்லா இருக்கும். சந்தையிலலாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு கொத்தே ரொம்ப பத்து ரூபாங்கிறாங்க. நாலஞ்சு கொத்து அவ்வளோ வச்சுக்கிட்டே பத்து ரூபாங்கிறாங்க. சரி, நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது எதுக்கு விட்டுக்கிட்டு, இது சாப்பிட்டா சாப்பிட்டா உடம்புக்கும் நல்லது தான்.
நம்ம வீட்டில் இருக்கும்போது ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் அயன் சத்து நிறையா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அயன் சத்து, இரும்பு சத்துன்னு சொல்லுவாங்க தமிழில். அயன் சத்து, இந்த அயன் ரத்த குறைபாடு இது மாதிரி இருக்கிறவங்களாம் இதை நல்லா சாப்பிட்லாம். வாரத்தில் ஒரு முறை சாப்பிடுங்க. ஓகே, யார் யாருக்கு இந்த கீரை ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்க. நான் பறிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம என்ன பார்த்துட்ருக்குறோம்னா இது முருங்கீரை. இது பறிச்சாச்சு. இப்போ அம்மாச்சி வீட்டில் தான் இருக்கிறேன். பாருங்க முருங்கை மரம் இதுலேருந்து பறிச்சிட்டோம் முருங்கைக்கீரையெல்லாம். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்ட்டு. கடையிலெல்லாம் போனோம்னா இதெல்லாம் எவ்வளோ விலைங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரேட் அதிகமாக இரு சொல்கிறாங்க. சும்மா நாலு கொத்து அஞ்சு கொத்து வச்சுட்டே பத்து ரூபாங்கிறாங்க. ஸோ இது பறிச்சாச்சு. இதுதான் நாளைக்கு வந்து சமையல். சமையலுக்கு ஒரு கீரை ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யார் யாருக்கு கீரை பொரியல் பிடிக்கும், முருங்கைக்கீரை யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். அதே மாதிரி இதில் என்னென்ன சத்து இருக்குதுன்னா அயன் சத்து நிறையா இருக்குது.
நம்ம லயன் டேட்ஸு டேட்ஸ் எப்படி எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி நம்ம இந்த கீரையில் அந்த சத்து இருக்குது. சத்து நிறைஞ்ச கீரை தான் இதுவும். ஸோ இது வந்து வாரத்தில் ஒரு முறை இல்லைன்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை நம்ம எடுத்துக்கிட்டால் அந்த அயன் டெஃபிஷியன்சின்னு சொல்கிற சத்து குறைபாடு வந்து சரி செய்யலாம். ரத்தமும் நல்லா ஊறுங்க ஃப்ரெண்ட்ஸ் இது சாப்பிட்டா. இப்போ இதை நாங்களாம் பறிச்சுட்டு நாளைக்கு வந்து கீரை பொரியல் செஞ்சுட்டு உங்களுக்கு காட்டுறோம்.
சும்மா பிச்சு.
பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.
இந்தாம்மா தண்ணி. எந்திரிங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.
சோப்பும்.